ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Sridhar Kaviyapriya YouTube channel. இப்போ தான் எங்களோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பொரியை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி தான் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு 4 பேருக்கு தேவையான அளவு பொரி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளியுமே நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் காயட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம். அதில் கடுகு பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ அதில் கருவேப்பிலையுமே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கோம் வெங்காயம், அது நல்லா போட்டு வதக்கி விடலாம். பார்த்திங்கன்னா வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லாவே வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியுமே அதில் போட்டுக்கலாம். தக்காளியையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதக்கிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு சைடில் பார்த்திங்கன்னா பொரி எடுத்து வச்சுருக்கோம். அதில் தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். பொரியில் நல்லா பார்த்திங்கன்னா பொரி ஓரளவுக்கு ஊறிடுச்சு. இந்த பக்கத்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே தக்காளியெல்லாம் வதங்கிருச்சு. இப்போ அந்த பொரியை வந்து இது பாத்திரத்தில் போட்டுக்கலாம். தண்ணியை புழிஞ்சிட்டு நல்லா போட்டுக்கலாம். இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டாச்சு. நான் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்து வச்சுருக்கோம் வீட்டில், அதுதான் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம்.
இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.